இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா hundred watt amplifier, so hundred watt speaker, so ஒரு மிக்சர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா J B L ஒரு மானிட்டர். ஸோ இது மூணுத்தையும் எப்படி கனெக்ஷன் செய்யுது, ஸோ அதுக்கு செட்டிங்ஸ் எப்படி வைக்கிறது, ஸோ அதனுடைய சவுண்டு செக்கிங் வீடியோ. ஸோ இதை ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்பீக்கர் ஆம்பிளிஃபையரில் கனெக்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ ஸ்பீக்கர் பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் வாட்டு நாலு ஓம்ஸு, ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சி வாட்டு. ஸோ கரெக்டான போதுமானதாக கொடுத்துருக்கோம். ஸோ சப்போஸ் உங்கள் ஸ்பீக்கரை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் எத்தனை ஓம்ஸ் அப்படின்றத. ஸோ செக் பண்ண தெரியலனா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். சப்போஸ் எட்டு ஓம்ஸ் ஸ்பீக்கரை நீங்கள் நாலு ஓம்ஸில் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்கன்னா எட்டு ஓம்ஸுக்காக புஷ் பண்ணி சவுண்டை வெளில தள்ளும். ஸோ அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் ஸ்பீக்கர் எறைய ஆரம்பிச்சிடும். சப்போஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலு ஓம்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு எட்டு ஓம்ஸில் கொடுத்தீங்க அப்படின்னா ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்கன்னா ஃபுல் எஃபெக்டை உங்கள் ஸ்பீக்கருக்கு தராது. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அதனோட ரிசல்ட்டு கொஞ்சம் கம்மியாக வரும். ஸோ அதனால் கரெக்டான ஆம்ஸு கரெக்டான ஸ்பீக்கரை சூஸ் பண்ணி கரெக்டாக கொடுங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ ஸ்பீக்கரை கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த ஆம்பிளிஃபையரை பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்னென்ன காம்பனண்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க இன்டீரியரில் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக நம்ம ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ அதை நான் கார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆம்பிளிஃபையரில் ஸ்பீக்கர் தான் கனெக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ ஆம்பிளிஃபையருக்கும் மிக்சருக்கும் கனெக்ஷன் பண்ண போகிறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஆம்பிளிஃபையரோட பேக் சைடில் ஆக்ஸில் கனெக்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா Yamahaவுடைய பத்து சேனல் மிக்சர். ஸோ இந்த மிக்சரில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே கனெக்ஷன் பண்ணணுன்றதை பற்றி நான் சொல்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா த்ரீ எம்எம் ஜாக் கேபிள், ஓகேங்களா? ஸோ இதை நான் எங்கே யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா மானிட்டருடைய அவுட்புட்டில், ஸோ லெஃப்ட்டில் யூஸ் பண்ணுறேன். சப்போஸ் நீங்கள்கிட்ட ரெண்டு ஆம்பிளிஃபையர் இருக்குது அப்படின்னா ஸோ ரைட்டில் யூஸ் பண்ணிக்கோங்க, லெஃப்ட்டு ரைட்டு. ஸோ ரெண்டு ஸ்பீக்கர் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா அகுஜாவுடைய cordless mic, so cordless receiver இது. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு த்ரீ எம்எம் ஜாக்கில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அவுட்புட்டு. ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா மைக் ஒன்னுலேயும் ஸோ மைக் டூலேயும் கொடுக்குறோம். ஸோ இந்த Yamahaவுடைய ஃபுல் டீட்டெயில் வீடியோவும் நம்ம யூடியூப் சேனல்லே அப்லோட் பண்ணியிருக்கோம். அதனுடைய லிங்க்கை பார்த்தீங்க அப்படின்னா கார்டுலேயும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஓகேங்களா? கார்லெஸ் மைக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆடியோவுடைய மைக்கோடைய ரேஞ்ச் நல்லா லாங்கில் கிடைக்கணும் அப்படின்னா ஸோ அந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே இழுத்து விட்டுருங்க. இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல்ஆர் கேபிள், எக்ஸ்எல்ஆர் கேபிள் இது எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம J B L ஸ்பீக்கரில் ஸோ இன்புட்டில் கொடுக்க போகிறோம் ஃபஸ்ட்டு சேனலில். ஸோ இந்த J B L வீடியோவும் பார்த்தீங்க அப்படின்னா அதையுமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க்கையும் நான் கார்டுலையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க மறக்காமல், ஓகேங்களா? இதை பார்த்தீங்கன்னா கெயின் ஒன்று வால்யூம் ஒன்றில் கொடுத்துக்கிறோம். ஸோ மாஸ்டர் பார்த்தீங்கன்னா லோவிலே வச்சிடுறோம். ஸோ இதனுடைய எண்டை நம்ம எங்கே கொடுக்க போகிறோம் அப்படின்னா மிக்சரில் அதே லெஃப்ட் சேனலில். ஸோ ஏன் ப்ரோ லெஃப்ட்லேயே கொடுக்குறீங்க அப்படின்னா ஸோ மோனோ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மோஸ்ட்லி லெஃப்ட்டில் யூஸ் பண்ணுங்கள். இல்லை ரெண்டு ஆம்பிளிஃபையர் இருக்குது அப்படின்னா லெஃப்ட் ரைட்டுக்காக ரைட்டையும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதனுடைய கண்ட்ரோல் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கீழே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்பிளிஃபையர் ஆன் பண்ணிக்கிறோம். ஸோ கார்லெஸ் மைக் ரிசீவரையும் ஆன் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிக்சர் ஆன்லேயே தான் இருக்குது. ஸோ இதனோட வால்யூம் எல்லாமே நான் டவுனில் வச்சுருக்கேன், ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்லேயே இருக்கட்டும். ஸோ இதனுடைய கண்ட்ரோலும் நான் ஆம்பிளிஃபையர் வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ ஓகேங்களா?
இது பார்த்தீங்கன்னா மைக் ஒன்னுடைய கண்ட்ரோலு. இதில் பார்த்தீங்கன்னா வால்யூமை ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வச்சுக்கோங்க. ஸோ இதுலேயும் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவுட்புட் கண்ட்ரோல். ஸோ இது அவுட்புட் கண்ட்ரோல் பார்த்தீங்க அப்படின்னா மானிட்டர். ஸோ இதை நம்ம எதில் கனெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஆம்பிளிஃபையரில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த லைன் பின்னு த்ரீ எம்எம் ஜாக்கை யூஸ் பண்ணி ஆம்பிளிஃபையரில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ டெஸ்டிங் வீடியோ போகலாம்.
Hello, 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 hello,
ம் பேசு.
hello,
பேசு பேசு.
hello, hello, hi.
உங்களோட வாய்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேஸாக இருக்குது. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸோ மிக்சர் கண்ட்ரோல் பண்ணோம். ஸோ அந்த மிக்சருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ten channel Yamaha mixer. So அப்புறம் பார்த்தீங்கன்னா பதினாறு சேனல் மிக்சர். ஸோ ரெண்டு வீடியோவும் நம்ம யூடியூப் சேனல்லே போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதை டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஸோ சப்போஸ் உங்ககிட்ட மிக்சர் இருக்குது அப்படின்னா நீங்களே யூஸ் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும். ஸோ எதை வச்சா ஸோ என்ன சவுண்டு வருது அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ நான் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ம் பேசு.
Hello, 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 hello.
So அவ்வளோதான் அந்த வீடியோ. ஸோ இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ ஸோ நீங்கள் டெய்லி டெய்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஸோ மிக்சர் யூஸ் பண்ணக்கூடிய, ஆம்பிளிஃபையர் யூஸ் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? Thank you.
Seven, four, five, five.